தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி மன்ற தேர்தல், சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தல், இப்படி எந்த தேர்தலாக இருந்தாலும் தமிழகத்தில் திமுக கழகம் தான் இன்றைக்கு முதன்மையான கட்சி என்பதை நிரூபித்து வருகிற ஒரு நிலையிலே என்றைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய கழக தலைவர். அந்த வரிசையிலே இன்றைக்கு வீர எழுச்சி நாள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மொழிப்போர் தியாகிகளுக்கு இந்த வீர வணக்க நாள் கூட்டம் என்பது இன்றைக்கு என்றைக்குமே மாற்றிவிட முடியாத நிலை. இன்றைக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இன்னைக்கு ஐந்தாம் தலைமுறை திராவிட முன்னேற்ற கழகம், இதுல இளைஞரணியைச் சேர்ந்த தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கிலே இங்கே கூடியிருக்கிறீர்கள். இளைஞரணி செயலாளர் மேடையில் வீற்றிருக்கிறார்கள். இந்த தலைமுறை மட்டுமல்லாது அடுத்து வருகிற தலைமுறைகளும் இந்த இயக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இயக்கத்தின் வரலாறு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். வருகிற காலத்தில் எப்படியெல்லாம் நாம் வழிநடத்த வேண்டும், இந்த எதிரிகளிடமிருந்து இந்த இயக்கத்தை எப்படி காப்பாற்றப்பட வேண்டும் என்று வருகிற சந்ததிகள், இளைஞரணியை சேர்ந்த தம்பிமார்கள் பல்வேறு பயிற்சிகள் மூலமாக நம்முடைய அணி செயலாளர் இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே நமக்காக பணியாற்றி வருகிறார்கள். இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டு வருகிறார்கள். துணை முதலமைச்சர் பதவியாக இருந்தாலும், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும், அந்த பொறுப்பாக இருந்தாலும், கழக பணியாக இருந்தாலும், எந்த பணியையும் இன்றைக்கு திறம்பட பணியாற்றுகிற உழைப்பு உழைப்பு என்று கலைஞர் அவர்கள் நம்முடைய தளபதி அவர்களை எப்படி பாராட்டினாரோ அந்த வரிசையிலே இன்றைக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களும் உழைப்பு உழைப்பு என்ற அந்த சொல்லுக்கு மிஞ்சாமல் உழைத்துக் கொண்டு வருகிறார்கள். இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிப்பாக மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில இன்றைக்கு வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான பல ஆயிரம் பேர் இங்கே கூடியிருக்கிறீர்கள். மதுரவாயல் தொகுதி என்பது என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். 2026 என்பது 200க்கு 234, 200 தொகுதிகளை நாம்